இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் சுவிஸ் குடும்பஸ்தர் பல்கலைக்கழக மாணவியுடன் தலைமறைவு. சுவிட்சர்லாந்தில் பாதிக்கப்பட்டவர்களை குறிவைக்கும் புதிய மோசடி. சென்காலன் சுரங்கப்பாதையில் பயங்கர விபத்து, மூவர் படுகாயம். சுவிஸ் உள்ளிட்ட முப்பத்தைந்து நாட்டவர்களுக்கு இலங்கை இலவச விசா அனுமதி. தமது ஆயுதங்கள் தொடர்பில் இந்தியா மீது சுவிஸ் சந்தேகம். தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் A K gold jewellery. Sekar Swiss பதிப்பகத்தின் மாபெரும் கோடைக்கால சலுகை. எம்மிடம் மேற்கொள்ளப்படும் அச்சு வேலைகள் அனைத்திற்கும் வடிவமைப்பு கட்டணங்கள் முற்றிலும் இலவசம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். அச்சுத்துறையின் முன்னோடி சேகர் சுவிஸ் பதிப்பகம். சுவிட்சர்லாந்தின் சூரிச் கண்டோனின் வாகன இலக்கத்தகடு முறையில் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் வாகன இலக்கத்தகடுகள் அல்லது வாகன உரிமத் தகடுகளில் இவ்வாறு மாற்றம் செய்யப்படும். இதுவரை காலமும் வாகன இலக்கத்தகடுகளில் ஆறு இலக்கங்கள் காணப்பட்டன. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் இந்த இலக்கங்களின் எண்ணிக்கை ஏழாக அதிகரிக்கப்பட உள்ளது. நாட்டில் முதன்முறையாக இவ்வாறு வாகன இலக்கத்தகடுகளின் எண்கள் ஆறு இலக்கத்திலிருந்து ஏழு இலக்கமாக மாற்றப்படுவது குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் சில ஆண்டுகளில் வாகன இலக்கத்தகடுகளுக்கு நாட்டில் தட்டுப்பாடு ஏற்படும் என தெரிவிக்கப்படுகிறது. ஆறு இலக்க தகடுகள் காரணமாக இந்த தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும், எனவே இந்த தட்டுப்பாடை நீக்கும் நோக்கில் வாகன இலக்க தகடுகளின் எண்ணிக்கையில் மாற்றம் செய்யப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. வாகன இலக்க தகடுகளுக்கு நிலவி வரும் தட்டுப்பாடு காரணமாக இடைக்கால தீர்வாக சூரிச் கண்டோனில் ஏழு இலக்கங்களை கொண்ட வாகன உரிமத் தகடுகள் அறிமுகம் செய்யப்பட உள்ளன. வாகன இலக்க தகடுகளுக்கான விலைகள் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முப்பத்தைந்து நாடுகளின் பிரஜைகள் இலவச விசா வசதியின் கீழ் இலங்கைக்கு பிரவேசிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. England, America, Canada, Germany, Australia, Saudi Arabia, China, India, Russia, தென்கொரியா, ஜப்பான் உள்ளிட்ட முப்பத்தைந்து நாடுகள் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இதன்படி அக்டோபர் முதலாம் தேதி முதல் ஆறு மாத காலத்திற்கு இந்த வாய்ப்பு குறித்த நாடுகளுக்கு வழங்கப்பட உள்ளது. பிரித்தானியா, Germany, Netherlands, Belgium, Spain, Australia, Denmark, Poland, Kazakhstan, Saudi Arabia, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், நேபாளம், சீனா, India, Indonesia, Russia, Thailand, Malaysia, Japan, France, America, Canada, check குடியரசு, Italy, சுவிட்சர்லாந்து, Austria, Israel, Belarus, Iran, Sweden, தென்கொரியா, கத்தார், ஓமான், பஹ்ரைன், நியூசிலாந்து ஆகிய முப்பத்தைந்து நாடுகளுக்கு இந்த இலவச விசா வசதி வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிக்கும் முகமாக நாட்டின் சுற்றுலா தளங்களை மேம்படுத்தும் நோக்கில் பல வேலை திட்டங்களை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை முன்னெடுக்கிறது. இதேவேளை நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை ஏற்கனவே அறிவித்திருந்தது.
மூன்றாம் தரப்பினருக்கு போர் தளவாடங்களை மறு ஏற்றுமதி செய்யக்கூடாது என்ற விதிமுறை தொடர்பாக இந்தியாவை கண்காணிப்பது கடினமாக இருப்பதாக சுவிஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த நவம்பரில் இந்தியாவுக்கு வழங்கப்பட்ட அனைத்து ஆயுதங்களையும் சுவிஸ் குழுவினால் ஆய்வு செய்ய முடியவில்லை. ஆயுதங்களின் ஒரு சிறிய பகுதியை மாத்திரமே நேரடியாக சரிபார்க்க முடிந்தது என்றும் நேரலை மூலமாகவே பல முறை சோதனை நடத்தப்பட்டதாகவும் எனவே இதன் முடிவு திருப்தி அளிக்கவில்லை என்றும் சுவிஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சரிபார்க்கப்படாத துப்பாக்கிகள் கடத்தப்பட்டிருக்குமா என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளதாக பொருளாதார விவகாரங்களுக்கான அரச செயலகத்தின் அறிக்கை தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்து ஆயுதங்களை ஏற்றுமதி செய்யும் நாடுகள் அந்த போர் தளவாடங்கள் மறு ஏற்றுமதி செய்யப்படாது என்ற விதிமுறை பின்பற்றப்படுகிறதா என சரிபார்க்கும் உரிமையை கொண்டுள்ளது. வரும் வாரங்களில் ஜெனீவா விமான நிலையத்திலிருந்து நீங்கள் பறக்க திட்டமிட்டால் பராமரிப்பு பணிகள் காரணமாக குறிப்பிடத்தக்க பார்க்கிங் கட்டுப்பாடுகள் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் இறுதியில் தொடங்கி பி ஐம்பத்தி ஒன்று கார் பார்க்கிங் கட்டம் கட்டமாக புதுப்பிக்கப்படும். இந்த பணிகள் சுமார் மூன்று மாதங்கள் இடம்பெறும் என கூறப்படுகிறது. ஒவ்வொரு தளங்களில் பணிகள் மேற்கொள்ளப்படுவதால் செப்டம்பர் தொடக்கத்தில் தொடங்கும் பி ஒன் கார் பார்க்கிங் அடுத்த ஆண்டுக்கு குறைந்த அளவிலான இடங்களையே கொண்டிருக்கும். பயணிகள் மற்றும் பார்வையாளர்கள் விமான நிலையத்தின் சுவிஸ் மற்றும் பிரெஞ்சு ஆகிய இரு பகுதிகளிலிருந்தும் கிடைக்கக்கூடிய பொது போக்குவரத்தை பயன்படுத்துமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பிராங்குகள் வரை தனிநபர் கடன்கள். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். உங்களின் ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, வீட்டு காப்பீடு முதல் அனைத்து காப்புறுதி சேவைகளுக்கும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற நிறுவனம் ஆம்னி சர்வீஸ் சொல்யூஷன்ஸ். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். நேற்று வியாழன் அன்று எச் பதினாறு பைபாஸில் உள்ள என்ஜி சுரங்கப்பாதையில் இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இந்த விபத்தில் மூன்று பேர் காயமடைந்தனர். நேற்று பிற்பகல் இரண்டு நாற்பத்தைந்து அளவில் இந்த விபத்து நேரிட்டதாக சென்ட் காலன் கண்டோனல் போலீசார் கூறுகின்றனர். இரண்டு கார்கள் மோதிக்கொண்ட இந்த விபத்தில் ஒரு காரை ஓட்டி வந்த ஐம்பத்தி ஏழு வயதுடைய பெண் படுகாயமடைந்தார். மற்ற காரின் சாரதியும் பயணியும் காயமடைந்தனர். அதை அடுத்து மற்றொரு வேனும் மோதிய போதும் அதன் சாரதி சிறிய அளவில் காயமடைந்தார். இந்த விபத்தினால் பல மணி நேரம் பாதையை மூட வேண்டிய நிலை ஏற்பட்டது. யாழில் சுவிஸ் குடும்பஸ்தர் பல்கலைக்கழக மாணவியோடு தலைமறைவானதாக கூறப்படும் நிலையில் பல்கலைக்கழக மாணவியின் தாயார் மற்றும் யுவதியின் சகோதரர் மீது சுவிஸ் குடும்ப பெண் மற்றும் உறவினர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிய வருகிறது. தாக்குதலுக்கு உள்ளான மாணவியின் தாயார் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பில் போலீசாரிடம் முறையிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வலிகாமம் பகுதியில் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த மாதம் சுவிட்சர்லாந்திலிருந்து தனது மனைவியின் சகோதரியின் வீட்டு குடும்ப நிகழ்வொன்றுக்கென முப்பத்தி நான்கு வயதான சுவிஸ் குடும்பஸ்தர் இரண்டு பிள்ளைகள் மனைவியோடு யாழிற்கு வந்துள்ளார்.
குடும்பஸ்தரின் மனைவியின் சகோதரி வீட்டுக்கு அருகில் மனைவியின் தூரத்து உறவினரான கணவனை இழந்த பெண்ணும் அவரது இரு பிள்ளைகளும் வசித்து வந்துள்ளனர். அந்த பெண்ணின் மூத்த மகள் யாழ் பல்கலைக்கழக மாணவி ஆவார். மனைவியின் சகோதரியின் வீட்டு நிகழ்வுக்கு முன்னரான ஆயத்த பணிகளில் குறித்த பல்கலைக்கழக மாணவியும் தாயாரும் உதவி புரிந்து வந்துள்ளனர். இந்த சந்தர்ப்பத்திலேயே பல்கலை மாணவிக்கு சுவிஸ் குடும்பஸ்தரோடு அறிமுகம் ஏற்பட்டதாக தெரிய வருகிறது. நிகழ்வு முடிந்த இரு நாட்களின் பின்னர் குடும்பஸ்தர் மாணவியுடன் தான் தலைமறைவாகியுள்ளார். கணவனை வீட்டில் காணவில்லை என தேடத் தொடங்கிய மனைவி தொலைபேசியில் தொடர்பு கொண்ட போதும் கணவன் பதிலளிக்கவில்லை. இதனால் மனைவி கணவனின் சொந்த இடமான காரைநகர் பகுதி உறவுகளிடம் விசாரித்தார். அங்கும் கணவன் இல்லை என்று அறிந்து போலீசாரிடம் முறையிட ஆயத்தமானார். இதேவேளை அயல் வீட்டு பல்கலைக்கழக மாணவியான மகளின் நடமாட்டமும் இல்லாததால் மனைவியும் அவரது உறவுகளும் சந்தேகமடைந்தனர். அது தொடர்பில் தாயிடம் விசாரித்த வேளை மகள் சுற்றுலா சென்று விட்டதாக கூறியதால் விசாரணையை தொடராது கணவனை தேடும் முயற்சியில் ஈடுபட்டனர். கணவனின் தொலைபேசிக்கு தான் போலீசில் முறையிடப் போவதாக மனைவி குறுந்தகவல் அனுப்பியதை அடுத்து தன்னை தேட வேண்டாம் எனவும் தான் புதிய வாழ்க்கைக்குள் புகுந்துள்ளதாகவும் கணவன் கூறியதால் மனைவி அதிர்ச்சி அடைந்தார். அதன் பின் மேற்கொண்ட விசாரணையின் போதே பல்கலைக்கழக மாணவியோடு கணவன் தலைமறைவான விடயம் தெரிய வந்ததை அடுத்து யுவதியின் தாய் மீதும் சகோதரன் மீதும் தாக்குதல் மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் ரயில் தண்டவாளத்தின் அருகே யாரோ ஒருவர் விழுந்து கிடப்பதை கவனித்த ரயில் சாரதி ஒருவர் அவசர அவசரமாக பிரேக் போட்டு ரயிலை நிறுத்தினார். புதனன்று காலை சுவிட்சர்லாந்தின் குரோபர்டன் மாகாணத்தில் ரயில் சாரதி ஒருவர் ரயில் தண்டவாளத்தின் அருகே யாரோ ஒருவர் விழுந்து கிடப்பதை கவனித்து உடனடியாக ரயிலை நிறுத்தினார். விழுந்து கிடந்தது ஒரு பதினான்கு வயது சிறுவன். அந்த ரயில் சாரதி உடனடியாக அவசர உதவியை அழைக்க விரைந்து வந்த அவசர உதவிக்குழுவினர் அந்த சிறுவனை மீட்டு ஹெலிகாப்டர் மூலம் சூரிச் பல்கலை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். நடந்தது என்ன என்பது பிறகுதான் தெரிய வந்தது. அதாவது சுவிட்சர்லாந்துக்கு சுற்றுலா வந்த அந்த சிறுவன் காலை ஏழு மணியளவில் ஓடும் ரயிலின் கூரை மீது ஏறியுள்ளான். தலைக்கு மேல் பதினோராயிரம் வோல்ட் மின்சாரம் பாய்ந்து கொண்டிருக்க தற்செயலாக அவனது கை மின்சார வயரில் பட அவன் உடலில் மின்சாரம் பாய்ந்து தூக்கி வீசப்பட்டுள்ளான். அப்படி மின்சாரம் தாக்கி ரயில் தண்டவாளத்தின் அருகே விழுந்து கிடந்த அந்த சிறுவன் சுமார் ஒரு மணி நேரத்துக்கு பிறகு அதிர்ஷ்டவசமாக ரயில் சாரதி ஒருவர் கண்ணில் பட அவர் உடனே அவசர உதவியை அழைத்துள்ளார். அந்த சிறுவன் செக் குடியரசை சேர்ந்தவன். அவனது தற்போதைய நிலை குறித்து தகவல் எதுவும் கிடைக்கவில்லை. சுவிட்சர்லாந்தில் மோசடியால் பாதிக்கப்பட்டவர்களை குறிவைத்து புதிய வகை மோசடி ஒன்று இடம்பெற்று வருவதாக ஷாப்ஹவுசன் போலீசார் எச்சரித்துள்ளனர். ரிகவரி ஸ்கேம் என்று அழைக்கப்படும் இவ்வகை மோசடி ஏற்கனவே இவ்வாறான போலியான பண மோசடிகளில் ஏமாந்தவர்களை குறிவைத்து மீண்டும் சிக்க வைக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழந்த பணத்தை மீட்டெடுக்க உதவுவதாக மோசடிக்காரர்கள் உறுதியளிக்கின்றனர். இந்த மோசடி செய்பவர்கள் பெரும்பாலும் அரசாங்க நிறுவனங்கள், சட்ட நிறுவனங்கள் அல்லது புலனாய்வு சேவைகளின் அதிகாரிகளாக காட்டிக் கொள்கின்றனர். எந்த ஒரு உதவியும் வழங்கப்படுவதற்கு முன் பாதிக்கப்பட்டவர்களை விரைவாக செயற்படுமாறும் முற்பணத்தை செலுத்துமாறும் அவர்கள் அழுத்தம் கொடுக்கின்றனர். சில சந்தர்ப்பங்களில் மீட்பு மோசடியில் ஈடுபடுபவர்கள் ஏற்கனவே மோசடி செய்த அதே நபர்களாக இருக்கின்றமையும் வேடிக்கையானதும் அதிர்ச்சியானதுமான விடயமாக இருக்கிறது. எனவே பாதிக்கப்பட்டவர்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் எனவும் உங்கள் இழந்த பணத்தை மீட்டுத் தருவதாக யாரேனும் சமூக வலைதளம் அல்லது மின்னஞ்சல் வழியாக உங்களை அணுகினால் அது தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறும் சுவிஸ் அதிகாரிகள் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com அணுகுங்கள். வணக்கம்.